அனைவருக்கும் வணக்கம். கதைகளுடன் இணைந்திருப்பது ரெனி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கதையில் என்ன பார்க்க போகிறோன்னா வளையாபதி கதை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். புகார் நகரில் நவகோடி நாராயணன் என்னும் செல்வ செழிப்பு மிக்க வணிகன் இருந்தான். அவனுக்கு இரண்டு மனைவிகள். முதல் மனைவி அவன் குலத்தை சார்ந்தவள். அவன் வேற்று சாதி பெண்ணை இரண்டாவதாக காதலித்து திருமணம் செய்து கொண்டான். அவன் குலத்தவர்கள் அதை எதிர்த்து அவனை சாதியை விட்டு ஒதுக்கி வைப்பதாக அச்சுறுத்தவே அவன் தன் இரண்டாம் மனைவியை விட்டு பிரிந்தான். அவன் பிரிந்த சமயத்தில் அப்பெண் கருவுற்றிருந்தாள். பின்னர் அவன் கடற்பயணத்திற்கு மேற்கொண்டு பெரும் பொருளை ஈட்டி திரும்பி தன் முதல் மனைவியிடம் இன்பமாக வாழ்ந்து வந்தான். இரண்டாம் மனைவி தன் துன்பம் தீர காளி தேவியை வழிபட்டு வந்தாள். சில மாதங்கள் கழித்து அவள் ஒரு மகனை பெற்றெடுத்தாள். அவனை தன் குலத்தில் வளர்த்து வந்தாள். அச்சிறுவனுடைய விளையாட்டுத் தோழர்கள் அவனை தகப்பன் பெயர் தெரியாதவன் என்று கேலி செய்து துன்புறுத்தவே அச்சிறுவன் அது பற்றி தன் தாயிடம் முறையிட்டான். அவள் அவனுக்கு தெரிவித்தாள். அது கேட்ட அவன் தன் தந்தையை தேடி சென்று தன்னை மகனாக ஏற்றுக்கொள்ளுமாறு வேண்டினான். ஆயினும் நாராயணன் அவனை ஏற்றுக்கொள்ள மறுத்து விடுகிறான். பின்னர் அவன் தாய் காளியின் உதவியால் ஜாதி பெரியவர்களிடம் தன் கற்பின் உண்மையை நிலைநாட்டுகிறாள். நாராயணனும் அவனை தன் மகனாக ஏற்று அவனுக்கு வீரவணிபன் என பெயரிட்டு அவர்களிடம் இனிதே வாழ்ந்து வந்தான். Thank you. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.